வணக்கம் உறவுகளே. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வகையான குழம்புத்தூள் தயாரிக்கிறாங்க. அது அந்தந்த மாநிலத்தை பொறுத்து இருக்குது. பலரும் ஒரே மாதிரி தயாரிக்கிறாங்க, சிலர் வந்து வேறு வகையாக தயாரிக்கிறாங்க. நம்ம என்ன தான் வித்தியாசமான முறையில் செஞ்சாலும் குழம்புத்தூள் இப்படி தான் இருக்கணுன்றது ஒரு நிர்பந்தம் இருக்குது. நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது குழம்பு தூளாகவும் பயன்படுத்திக்கலாம். ஏதாச்சும் வறுவலுக்கும் மீனோ கறியோ வறுக்கிறதுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பே வைக்க தெரியாத பிகினர்ஸாக இருந்தாலும் நல்ல குழம்பு தூள் அரைச்சி வச்சிங்கன்னா நல்ல மணமான ஒரு குழம்பு வச்சு அசத்திடுவீங்க. நம்ம நல்ல குழம்பு தூள் வைக்கிறதுக்கு இந்த 10 வகையான பொருட்கள் மட்டுமே போதும். இந்த 10 வகையான பொருட்கள் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அந்த குழம்பு நல்லா இல்லாமல் போகவே போகாது. நீங்கள் வைக்கிற குழம்பு தெருவுக்கே மணக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம சுவையான குழம்பு தூள் தயாரிப்பது எப்படின்னு பார்த்துடலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். மல்லி 2 கிலோ எடுத்திருக்கேன். என் குடும்பத்துக்கு தேவையானது 2 கிலோ தான் எப்போவுமே எடுப்போம். 2 கிலோ மல்லி. அதற்கு வந்து 1 கிலோ அளவு மிளகாய் போட்டுப்பேன். எப்போவுமே 1 கிலோ அளவு தான் மிளகாய் போட்டுப்பேன். அதில் கொஞ்சம் ரசம் தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி தேவைப்படுதுன்னா கொஞ்சம் அள்ளி வச்சுப்பேன். அதாவது ஒரு 3/4 கிலோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். மிளகாய், வர மிளகாய் வந்து 3/4 கிலோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மல்லி மிளகாய் இல்லாமல் வேறு எந்தெந்த பொருட்கள் வேணும்னா 100 கிராம் விராலி மஞ்சள், 100 கிராம் பெருஞ்சீரகம், 100 கிராம் சின்ன சீரகம், 100 கிராம் மிளகு, 100 கிராம் கடலை பருப்பு, 100 கிராம் துவரம் பருப்பு, 100 கிராம் வெந்தயம், 100 கிராம் அரிசி. அரிசியை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கடுகு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்காட்டியும் விட்டுடலாம், அது ஆப்ஷனல் தான். இந்த மிளகு சீரகம் எல்லாத்தையுமே நம்ம வறுத்து அரைச்சாலும் ஒரே டேஸ்ட்டு தான், வறுக்காமல் அரைச்சாலும் ஒரே டேஸ்ட் தான். அதனால் நம்ம வறுக்காமலே அரைக்கலாம். ரொம்ப வறுத்துட்டோம்னா தீஞ்ச ஸ்மெல் வரும். அது இல்லாமல் மிஷினில் கொடுத்து நம்ம மாவாக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் தீஞ்ச ஸ்மெல்லாட்டம் இருக்கும். அதனால் நம்ம எந்த பொருளையும் வறுக்காமலே நம்ம ஆட் பண்ணி நம்ம குழம்புத்தூள் தயாரிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட எல்ஜி பெருங்காயம் பொடி பொடியாக நசுக்கி நம்ம சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை குழம்புல கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கருவேப்பிலையை காய வச்சு போட்டு அரைக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கறிவேப்பிலை ஸ்மெல்லு சிலருக்கு பிடிக்காது, அது வேண்டான்னு சொன்னால் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம், தேவையில்லை. நம்ம அரிசி ஏன் சேர்க்குறோன்னா அரிசி வந்து குழம்புக்கு வந்து திக்னஸ் கொடுக்கும், நல்லா கெட்டியாக ஆகிறதுக்காக தான் அரிசி வறுத்து போட்டுக்கிறோம். இந்த குழம்பு தூள் ரொம்ப மணமாக இருக்கணும்னா அதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம சின்ன சீரகம் போடுறோம்ல, ரசத்துக்கு போடுவோமே, அந்த சீரகம் வந்து 200 கிராமாக போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லா குழம்புலையுமே. ஆனால் சீரகம் வாசனை லைட்டாக வரும், குழம்பு நல்ல மணமாக இருக்கும். அதே நேரத்தில் ஜீரண சக்தியும் நல்லா அதிகரிக்கும். குழம்பு தூள் பல மாதங்களுக்கு கெடாமல் இருக்கணும்னா மல்லி மிளகாய் எல்லாத்தையும் நல்லா காய வச்சுருக்கணும். வெயிலில் நல்லா காய வைங்க. அதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வைங்க. அந்த குழம்பு தூளில் ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பை போட்டு வச்சிங்கன்னா அது ரொம்ப மாதம் வரும், கெடாமலே இருக்கும். நான் சொன்ன இந்த மெத்தடில் குழம்பு மிளகாய் தூளை அரைச்சி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.